ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோத்யாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். நடமாடும் தெய்வம், கண்கண்ட தெய்வம் மகாபெரியவாளை பற்றி நம்ம பார்த்துட்டுருக்கோம். பிரதோஷம் வெங்கட்ராமையர் என்கிற பிரதோஷ மாமாவாத்தில், அதாவது எழும்பூரில், சென்னை எழும்பூரில் Periyava ஓட ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. அங்கே வந்த வேத பண்டிதர் 9 விதமான மலர்கள், 9 விதமான புஷ்பங்கள், 9 கலரில், 9 விதமான புஷ்பங்களில் 9 நிறத்தில் கேட்கிறார். பாலாஜி என்ன பண்ணுறார், இதோ நான் பார்க்குறேன்னு போயிட்டார். போய் எங்கெங்கேயோ பார்க்குறார். சட்டுப்பட்டுன்னு பக்கத்தில் இருக்க கடையெல்லாம் பார்க்குறார். இல்லை, கிடைக்கல. 9 நிறத்தில் புஷ்பங்கள் கிடைக்கல. வேகமாக வந்துட்டார். வந்துட்டு பிரதோஷ மாமாவுக்கு என்ன ஒன்றுன்னா, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, எல்லாம் கிடைக்கணும். Periyava ளுக்கு பண்ணுறோமா சமிருதையாக கிடைக்கணும். எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது, இது கிடைக்கல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதாவது அவருக்கு எல்லாம் வச்சு அழகு பார்க்கணும். Periyava ளுக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாது. ஆனால் என்னாச்சு, இங்கே 9 நிறத்தில் பூ கிடைக்கல. வந்துட்டார். வேத பண்டிதர் கேட்டார் இல்லையா அவர்கிட்ட வந்து, மாமா நிறைய இடத்துல தேடி பார்த்த மாமா கிடைக்கல மாமா அப்படிங்கிற. ஏன்னா அவ்வளோ இதுவாக கேட்டிருக்கார், ஸ்ரத்தையாக கேட்டிருக்கார். நம்ம இதை பண்ண முடியலையேங்கிற ஒரு ஏக்கத்தில் பாலாஜி அவர்கிட்ட சொல்கிறார், அதெல்லாம் கிடைச்சி கொடுத்துற, நீ வேறு வேலையை பார், அடுத்து என்ன பண்ணுவோம் பார் அப்படிங்கிறார் வேத பண்டிதர். இது கிடைச்சி கொடுத்தா என்னதான் அனுச்சல் கடைக்கு, உங்களுக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்குறப்ப இந்த வேத பண்டிதர் தனக்கு எய்த்தாப்புல இருக்கிற ஒரு அம்மாவை, ஒரு லேடி, ஒரு பெண்மணி அடையாளம் காமிக்கிறார். அவள் தான் கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி.
உடனே ஆச்சரியத்தோட பாலாஜி என்ன பண்ணுறார், அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா, இந்த அம்மாவை அது வரைக்கும் பார்த்ததில்லை, இந்த அனுஷ உற்சவம் இங்கே தொடர்ந்து நடந்தாலுமே அந்த அம்மாவை இது வரைக்கும் அங்கே பார்த்ததில்லை. அந்த அம்மா கிட்ட எப்படி நீங்கள் எப்படி இங்கே 9 புஷ்பம் 9 நிறத்தில் நீங்கள் தான் கொண்டு வந்தேள அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்கிறார். அந்த அம்மா சொல்கிறா, ஆமாம் நான் தான் கொண்டு வந்தேன். எப்படி உங்களுக்கு 9 நிறத்தில் பூ கொண்டு வரணும்னு தோணித்து? கரெக்டாக அவர் கேட்கிறார். நான் கடைக்கு போய் பார்க்குறேன், எங்கேயும் கிடைக்கல. இல்லைங்கிற ஏமாற்றத்தோடு வந்து அவர்கிட்ட நான் சொல்கிறேன், எல்லாம் கிடச்சி கொடுத்துறேன், அடுத்த வேலையை பார், ஏதோ அதான் அப்படின்னு உங்களை காமிச்சேன். உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடைச்சிது, எப்படி தோணித்து? இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம், ஒரு மகானோட Adishtanam போகிறோம், அங்கே புஷ்பம் சார்த்தணும்னா ஒரு 2 முழம் பூவை வாங்கிட்டு போவோம், இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு சாமந்தி மாலையை வாங்கிட்டு போவோம், இல்லைன்னா துளசியை வாங்கிட்டு போவோம். அது ஒரே நிறத்தில் மட்டுமே இருக்கும். 9 நிறத்தில் பூக்களை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறது யாருக்குமே தோணாது. ஆனால் இந்த அம்மா கொண்டு வந்து கொடுத்துருக்கா. இதை கேட்கிற, எப்படி நீங்கள் கொண்டு வந்தேன்னு கேட்டோடனே அந்த அம்மா சொல்கிறாளாம், 2 நாள் முன்னாடி Periyava என்னோட கனவுல வந்த, என்னோட ஜெயந்தி வருது, நீ 9 நிறத்தில் பூக்களை எடுத்து கொண்டு போய் கொடு அப்படின்னு. பூக்களை எடுத்து கொண்டு போய் கொடுன்னு காஞ்சிபுரத்துலையே, Periyava காஞ்சிபுரத்தில் இருக்கேன், காஞ்சிபுரத்துலையான்னு அந்த அம்மா கனவுல யோசிக்கிறா. அப்போ Periyava சொல்கிறாளா, காஞ்சிபுரத்தில் இல்லை, எழும்பூரில் கொடு, எழும்பூரில் கொடு, எனக்கு அங்கே உற்சவம் நடக்கிறது அப்படின்ட்டு. இந்த அம்மா இங்கே பிரதோஷ மாமான்னு ஒருத்தர் இருக்காருங்கிறது தெரியாது. அதை தவிர அந்த பிரதோஷ மாமாங்கிறவர் மகாபெரியவாளுக்கு அனுஷ உற்சவம் நடத்துகிறார் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த அம்மா எழும்பூரில் கொடு, என்னோட ஆசாமி ஒருத்தன் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பு சொன்ன உடனே அந்த அம்மா கஷ்டப்பட்டு விசாரிச்சுண்டு இந்த இடம்தான்னு தீர்மானித்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்க. இங்கே பாலாஜி போன பிறகு அப்போ தான் அந்த அம்மா உள்ளே நுழையிற. கொண்டு வந்து கொடுத்த உடனே இந்த வேத பண்டிதருக்கு அத்தனை சந்தோஷம். என்னடா நம்ம இப்போ தான் அனுப்பிச்சோம், இந்த 9 நிறத்தில் மலர்களை தேடணுமே, அத்தனை சுலபம் இல்லையேன்னு நினச்சின்னு இருக்கிறப்ப அந்த பெண்மணி மூலமாக mahaperiyava கொண்டு வந்து சேர்க்கிறார்.
எப்படி இருக்கு பாருங்க. அதனால தான் Periyava உற்சவம் ஒரு பகவானுக்கு உண்டான கைங்கரியம், ஒரு காரியம் அப்படின்னா நம்ம வேலை இல்லை, நம்ம தலையில் போட்டுண்டு பல பேர் வந்து மண்டை உடைச்சிட்டு இருப்பா. அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நடக்கணும்னு தானாக நடக்கும். அதைத்தான் mahaperiyava நமக்கு உணர்த்துறார். அந்த பக்தி ஸ்ரத்த இதெல்லாம் ஒழுங்காக பண்ணணும், இதெல்லாம் கிரமமாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் நமக்கு இருக்கணும். மிச்சம் எல்லாத்தையும் Periyava பார்த்துட்டுருவேன். அப்படி தான் பாருங்கோ, இந்த வைதிகர் கேட்க போகிறார், வேத பண்டிதர் கேட்க போகிறார்னு mahaperiyava 2 நாள் முன்னதாகவே ஒரு பெண்மணிக்கு கனவுல போய் 9 நிறத்தில் பூ கொண்டு கொடுன்னு சொல்லி அந்த பெண்மணி கொண்டு வந்து சேர்க்கிறார். அப்படின்னா Periyava சாட்சாத் நடமாடும் தெய்வம் தானே. அவர் தானே சொல்கிறார், போய் அந்த அம்மா மனசில் போயிட்டு ராத்திரியில் ஒரு கனவுல போயிட்டு நீ கொண்டு கொடுன்னு சொல்கிறது அவர் தானே. எப்படி அந்த அம்மா கனவுல போகிறார்? உண்மையான பக்தி, உண்மையான பக்தி யாருக்கு இருந்தாலுமே Periyava நிச்சயம் கனவுல வருவார். நமக்கு சில விதங்களில் போதனைகளாகவும் சில உத்தரவுகளாகவும் நம்ம கூட பேசின்னு இருப்பார். அதை அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த குரு பக்தி, அந்த அளவுக்கு mahaperiyava மேலே ஒரு பக்தி, ஒரு சரணாகதி நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கணும். அது ஒன்று தான் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இருந்துடுத்து அப்படின்னா அந்த சரணாகதி பக்தி நமக்கு இருந்துடுத்து, Periyava காலை பிடிச்சுட்டோம், Periyava ளோட திருவடிகளை சரண் புகுந்துட்டோம், இவரை தவிர எனக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வந்துடுத்து அப்படின்னா நம்மளை போல சந்தோஷப்படக்கூடியவர் யாருமே இருக்க முடியாது. அந்த பக்தி தான் அசைக்க முடியாத குரு பக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.